எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. ஓகே, லாஸ்ட் வீக் வந்து நம்ம வந்து 5 ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்ல வந்து முக்கியமா வந்து 3 விஷயங்களை வந்து பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு வந்து பசி, தாகம், தூக்கம் இது இல்லாம வந்து அது விலங்கினங்களா இருந்தாலும் சரி, பறவைகளா இருந்தாலும் சரி, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பேஸ் லெவல் இல்லாம ஒருத்தங்களால வாழ முடியாது அப்படின்னு பார்த்தோம். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு தேவை முக்கியமா, அது யாரா இருந்தாலும் சரி. அதனாலதான் பறவைகள் விலங்குகள்லாம் வந்து தனக்கான கூடுகளை வீடுகளை கட்டுது, மனிதன் கட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அதுக்கப்புறமா வந்து லவ் அண்ட் பிலாங்கிங், அப்புறம் ஃபேமிலி வந்து மனுஷங்களுடைய தொடர்பு வந்து மக்களுக்கு வேணும், அந்த மனிதனுக்கு இல்லாம வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். பொதுவாக இந்த 3 ஸ்டேஜ்லயே மனிதனுடைய வாழ்க்கை பெரும்பாலும் வந்து முடிஞ்சு போயிடும். அப்போ இந்த 3 ஸ்டேஜை வந்து தாண்டி ஒண்ணு இருக்குன்னா அது அதிகமா இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியால வந்து சொல்லப்படுறது இல்லை, குறிப்பா பள்ளிக்கூடங்களையும் சொல்லப்படுறது இல்லை. ஒரு ஹெல்த்தியஸ்ட் கான்வர்சேஷன், ஒரு ஆரோக்கியமான உரையாடல் வந்து ஃபேமிலிஸ்லயும் வந்து கிடையாது, சமுதாயத்திலயும் வந்து கிடையாது. அப்போ நம்ம அடுத்ததா வந்து இந்த 3க்கு அப்புறமா இந்த ஸ்டேஜுக்கு வர்றவங்க யாரு பாத்தீங்கன்னா ஒரு 10% மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்றாங்க, சுயமரியாதை. அதை குறித்து தான் வந்து நாம இன்னைக்கு அந்த சப்ஜெக்டா வந்து பேச போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த செல்ஃப் ரெஸ்பெக்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து இஸ்லாத்துக்கும் நமக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா முகமதியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முஸ்லிம்களை பார்த்து முகமதியர். ஏன் அதை சொன்னாங்க தெரியுமா? மதிதனை முகம் பார்த்து நோன்பு நோற்பதால் முகமதியர். மதிதனை முகம் பார்த்து ஹஜ் பயணம் செய்வதால், புனித யாத்திரை செய்வதால் முகமதியர். மதிதனை முகம் பார்த்து தன்னுடைய நாட்காட்டியை மாதங்களை கணிப்பதால் முகமதியர். பாருங்க எவ்வளவு அழகா வந்து நமக்காக கொடுத்திருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா? மதி என்றால் என்ன? அறிவு. முகமதுவை ஃபாலோ பண்றவர்கள் எல்லாம் அறிவுடையவர்கள். முஸ்லீம்னா அறிவு இல்லாம இருக்க மாட்டான். எப்படி ஒரு முஸ்லீம் முட்டாளாக இருக்க மாட்டான். ஒரு முஸ்லீம் மதி உடையவனாகத்தான் இருப்பான், அறிவுடையவனாகத்தான் இருப்பான். முகமதுவை ஃபாலோ பண்ண மதி உடையவர்கள் யார்? முகமதுவை ஃபாலோ பண்ண கூடியவர்கள் முகமது. பாருங்க எவ்வளவு அழகான சொற்களை நமக்காக கொடுத்தார்கள் இல்லையா? ஆனா நாம அவங்களுக்கு ஏதாவது திருப்பி தந்தோமா?
நபிகள் நாயகம், அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம். இது யாருக்குமே இல்லைங்க, யாருக்குமே கிடையாது. தமிழ்ல மட்டும்தான் இந்த வார்த்தை இருக்கும். அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம். நாயகம்னு ஏன் வந்து தெரியுமா? அவர் அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடை, அதனால்தான் அவர் நாயகம். ஹீரோ, ஹீரோ, அவர் ஹீரோ இல்லையா? பாருங்க எவ்வளவு அழகிய சொல். நாம அவங்களுக்கு என்னங்க திருப்பி கொடுத்தோம்? இந்த குரானு கூட பாருங்க, திருக்குரான் என்று அழகா பேர் வச்சிருக்கோம். இதை கொடுத்தோமா? இதை கூட நாம் இன்றைக்கு கொடுக்க மறுக்கிறோம். அந்த சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய துரோகம் நாம் செய்கிறோம். அப்போ நம்ம கிட்ட அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைல்ல. அவங்க நம்மளை எவ்வளவு ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம கிட்ட அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையே. ஆகவே யார் யாரெல்லாம் இந்த திருவேதத்தையும் நபிகளாரையும் மறுமையையும் அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ, அது முதியவர்களானாலும் சரி, என்ன மாதிரி முதியவர்களானாலும் சரி, உங்களை போன்ற இளைஞர்களானாலும் சரி, அல்லது குழந்தைகளானாலும் சரி, பெண்களாக ஆனாலும் சரி, அவர்கள் மீது இறைவனுடைய அருளும் பாக்கியமும் அவர்கள் மீது பொழிந்து கொண்டே இருக்கட்டும் என்று பிரார்த்தித்தவனாக நான் இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார்கள், பெருமானார் அவர்கள், தாழ்வையும் அவமானத்தையும் மனம் விரும்பி மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்பவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. எப்படி? தாழ்வையும் அவமானத்தையும் மனம் விரும்பி மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்பவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. ஆகவே சுயமரியாதை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழக்கூடாது. சுயமரியாதை இல்லாமல் வாழ்பவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல அப்படி என்று சொன்னார்கள். ஆகவே மானத்தோடு வாழ்பவன் தான் மனிதன். நாம இன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கோம்னா, உடை போட்டிருக்கோம்னா மானம் இல்லையா? ஆகவே மானத்தோடு வாழ்பவன் தான் மனிதன், அப்படி அல்லாதவன் விலங்குகள் என்று சொன்னார். விலங்குகளுக்கு மானம் இருக்கா? திருமணம் இருக்கா? வெக்கக்கேடு இருக்கா? அதுவே எதுவுமே கிடையாது. ஹயா என்ற ஒரு குணம் அவர்களுக்கு கிடையாது. ஆகவே மானமின்றி பல நாட்கள் வாழ்வதை விட மானத்தோடு சில நாட்கள் வாழ்வதே மேல் என்று சொன்னார். ஆக எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்பது முக்கியம் இல்லை, எப்படி நாம் வாழ்ந்தோம், ஒழுக்கத்தோடு வாழ்ந்தோமா, சுயமரியாதையோடு வாழ்ந்தோமா, அல்லது பிறருக்கு பயன்படும் வகையில் நாம் வாழ்ந்தோமா, ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை நாம் வாழ்ந்தோமா? ஆகவே சில ஆண்டுகள் வாழ்ந்தாலும் நாம் அர்த்தமுள்ள வாழ்க்கை மானத்தோடு மரியாதையோடு வாழ்ந்தோம். ஆகவே இந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். இதனை உலகத்தில் 10% மக்களால் தான் பின்பற்றப்படுகிறது என்று ஆய்வுகள் சொல்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த சுயமரியாதை என்ற சொல் பரிச்சயமான சொல் இல்லையா? செல்ஃப் ரெஸ்பெக்ட் பிறந்த இடம்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான்.
ஆகவே அவர்கள் சொல்லுகின்ற சுயமரியாதை என்னன்னு பாத்தீங்கன்னா, மூட நம்பிக்கை, ஜாதி மறுப்பு, பெண் அடிமைத்தனம், இவற்றை வந்து சொல்லுவாங்க. இதுவும் இஸ்லாத்துல உண்டு, இதை தாண்டியும் உண்டு, இதை தாண்டியும் உண்டு. ஆகவே சுயமரியாதை பற்றி குரானிலும் நபி மொழிகளிலும் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குங்க, பெரிய லிஸ்ட். ஆனால் நான் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா, சிந்திக்க மறுப்பவர்கள் சுயமரியாதை இல்லாதவர்கள். எப்படி சிந்திக்க மறுப்பவர்கள்? இந்த திருக்குரான் சொல்கிறது, சிந்திக்க மறுப்பவர்கள் சுயமரியாதை இல்லாதவர்கள். மனிதனுக்கும் விலங்குக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்னங்க? சிந்திக்கிறது தானே. ஆகவே யார் யாரெல்லாம் இந்த சிந்தனை இழந்து விடுகிறார்களோ அவர்கள் விலங்குகளாக மாறிவிடுவார்கள். ஆகவே சிந்திப்பவர்களை பற்றி திருக்குரான் எப்படி சொல்லுதுன்னா, சில இடங்கள்ல எப்படி சொல்லுதுன்னா, இவர்களுக்கு இதயம் உண்டு, ஆனால் இவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். இவர்களுக்கு கண்கள் உண்டு, ஆனால் பார்க்க மாட்டார்கள். இவர்களுக்கு காதுகள் உண்டு, ஆனால் கேட்க மாட்டார்கள் என்று திருக்குரான் மிக அழகிய உவமைகளோடு சொல்கிறது. கடைசியா அது எப்படி சொல்லுதுன்னா, அப்படி சிந்திக்க மறுப்பவர்களை பார்த்து இவர்கள் விலங்குகளுக்கு ஒப்பாவார்கள் என்று சொல்லுது. இத்தோடு குரான் நிறுத்திக் கொள்ளவில்லை, அதுல இருந்து ஒரு படி மேலே போகிறது. பல்ஹும் அலுல்லாஹ் என்று சொல்கிறது. அந்த விலங்குகளை விட இழிவானவர்கள் அவர்கள், விலங்குகளை விட இழிவானவர்கள். ஆகவே எந்த கொள்கையாக இருந்தாலும் எந்த சித்தாந்தமாக இருந்தாலும் நாம் அதனை ஒரு பரிசோதனைக்கு உட்படுத்தி, சிந்தனைக்கு உட்படுத்தி அந்த செய்திகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர, எல்லா செய்தியும் வருகின்ற செய்திகளை எல்லாம் நான் விழுங்கி விடுவேன், அப்படி ஏற்றுக்கொள்வேன் என்ற அந்த விஷயத்தை இஸ்லாம் மறுக்கிறது. திருவள்ளுவர் மிக அழகாக சொல்லுவார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, இல்லையா? ஆகவே இறைவன் கேட்கின்றான் இந்த திருமறையிலே, இந்த மக்களை பார்த்து கேட்கின்றான், இறைவன் இறக்கியருளை இந்த வேதத்தின்படி நீங்கள் வாழுங்கள் என்று சொன்னால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நாங்கள் எங்கள் முன்னோர் சொல்படிதான் நாங்கள் வாழ்வோம் என்று இவர்கள் சொல்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது அல்லாஹ் இறைவன், அல்லாஹ்வாகிய இறைவன் அவர்களை பார்த்து கேட்கின்றான், உங்களுடைய முன்னோர்கள் நேர்வழி பெறாமலும் வழி தவறி இருந்தாலுமா அறிவு பெறாமலும் இருந்தாலுமா நீங்கள் அவர்களை பின்பற்றுவீர்கள்? ஆகவே முன்னோர்கள் சொல்வது எல்லாம் சரி என்பது இல்லை, ஆகவே முன்னோர்கள் சொல்வது எல்லாம் தவறு என்பதும் இல்லை. ஆகவே ஒரு நடுநிலையாக நீங்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். அதனாலதான் நம்ம ஊர் வழக்கம், நம்ம முப்பாட்டம் சொன்னது, நம்ம குடும்ப வழக்கம், இதெல்லாம் வந்து அளவுகோல் இல்லைங்க. இஸ்லாம் சொல்லுகிறது இதெல்லாம் அளவுகோல் இல்லை. உங்களை படைத்த இறைவனும் அவர்களால் அனுப்பப்பட்ட தூதர்களும் தான் அளவுகோல் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆகவே திருமறையிலே சிந்தித்து பார், சிந்தித்து பார் என்று சொல்லக்கூடிய வசனங்கள் மட்டும் 250 இருக்குங்க. வேற எந்த விதத்திலையும் உங்களால பார்க்க முடியாது. பொதுவாகவே மதம் என்றாலே சிந்திக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, சிந்திக்காதே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் திருக்குரானிலே எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுடைய இதயங்கள் என்ன தாளிடப்பட்டுள்ளனவா? பூட்டு போட்டீங்களாப்பா நீங்க?
நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று திருக்குர்ஆனிலே இறைவன் கேட்கின்றான். இன்னும் பல இடங்களில் கேட்கின்றான். அறிவுடையோருக்கு இதிலே பல சான்றுகள் இருக்கின்றன. இந்த வானத்தை நீங்க பார்க்கலையா? இந்த மழையை பார்க்கலையா? இந்த பூமியை பார்க்கலையா? ஏன் உங்களையே நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்ற இறைவன் கேட்கிறான். ஆகவே கிட்டத்தட்ட 250 வசனங்கள் சிந்திக்க மறுப்பவர்கள் சுயமரியாதை இல்லாதவர்கள். பெருமானாரிடத்திலே நபித்தோழர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நபிகளாரும் அவர்களை பார்த்து கேள்வி கேட்டு, ஆகவே எந்த இடத்துல கேள்வி கேட்கறது, சிந்திக்கிற அந்த கேட்டு க்ளோஸ் ஆகுதோ அந்த சமுதாயம் வளர்ச்சி பெறாது. அந்த சமுதாயம் வளர்ச்சி பெறாது. எதுலையுமே, எந்த ஒரு விஷயத்திலையும், ஒழுக்கத்திலையும் மேம்பட மாட்டாங்க, சயின்ஸ்லயும் மேம்பட மாட்டாங்க, குடும்பத்திலையும் மேம்பட மாட்டாங்க, பொருளாதாரத்திலையும் மேம்பட மாட்டாங்க. ஆகவே சிந்திக்க வேண்டும் என்று இறைவன் மீண்டும் மீண்டும் திருமறையிலே கூறுகிறான். இரண்டாவது பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா, படைத்தவனை விட்டு படைப்புகளை வணங்குபவர்கள் சுயமரியாதை இல்லாதவர்கள். படைத்தவன் வேறு, படைப்புகள் வேறு இல்லையா? இது ரெண்டும் எப்படிங்க ஒன்னாகும்? இது ரெண்டும் ஒன்னாகாது இல்லையா? படைத்தவனுடைய தன்மைகள் வேறு, படைப்புகளுடைய தன்மைகள் வேறு. ஒரு படைப்பு இன்னொரு படைப்பை வணங்கலாமா? எவ்வளவு அறிவியல்தனம்! ஒரு படைப்பை இன்னொரு படைப்பு வணங்குமா? ஒரு எறும்பு இன்னொரு எறும்பு வணங்காதுங்க. ஒரு ஆடு எந்த ஒரு ஆட்டையும் வணங்கி நீங்க பார்த்திருக்கீங்களா? ஒரு மரம் இன்னொரு மரத்தை வணங்கி நீங்க பார்த்திருக்கீங்களா? வணங்காது. ஆகவே படைத்தவனுடைய தன்மைகள் என்ன? அவன் ஆதியும் அந்தமும் இல்லாதவன் இல்லையா? ஆதியும் அந்தமும் இல்லாதவன். அவன் அல்லாஹ் சம, தேவைகளற்றவன். அவனுக்கு தேவை கிடையாது, பசி கிடையாது, காமம் கிடையாது, உறக்கம் கிடையாது, களைப்பு கிடையாது, நோய் கிடையாது, மூப்பு கிடையாது. ஆக எதுவும் கிடையாது. அவனோடு வந்து படைத்தவனை படைப்புகளை சேர்த்து நீங்கள் பேசுகிறீர்களே. ஆகவே படைப்புகளுக்கு இந்த பலவீனம்லாம் உண்டு, படைப்புகளுக்கு இந்த பலவீனம்லாம் உண்டு. அதைதான் ஒரு தமிழ் பாடல் மிக அழகாக சொல்லும். படைத்த படைப்பெல்லாம் படைத்தான் மனுவுக்காக, மனுவை படைத்தான் அவனை வணங்கு, அவனை வணங்கு. ஆகவே இரண்டும் ஒன்றாகுமா என்று திருக்குர்ஆன் கேட்கிறது. திருமறையிலே படைத்தவன் கேட்கின்றான், இறைவன் கேட்கின்றான், படைத்தவனும் படைப்புகளும் சமமாகுமா? படைத்தவனும் படைப்புகளும் சமமாகுமா? நீங்கள் உங்களுடைய இறைவனை பற்றி என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆகவே எக்காலத்திலும் படைப்புகளை வணங்கலாகாது என்று இறைவன் சொல்றான். அது உயிர் உள்ள பொருளாக இருந்தாலும் சரி, அது ஜட பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது உயிரற்ற ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இவற்றை நீங்கள் வணங்கலாகாது. அது இயற்கையாக இருந்தாலும் சரி. பெருமானார் அவர்கள், நபிகள் நாயகம் பெருமானார் அவர்கள் இறப்பதற்கு 3 நாட்களுக்கு முன் என்ன சொன்னார்கள்? என்னுடைய அடக்கஸ்தலத்தை வணக்கஸ்தலமாக நீங்கள் மாற்றி விடாதீர்கள். முன் சென்ற சமுதாய மக்கள் எல்லாம் தங்களுடைய தூதருடைய அடக்கஸ்தலத்தை வழக்கஸ்தலமாக மாற்றிக்கொண்டதன் காரணமாக அவர்கள் அழிந்து போனார்கள் என்று சொன்னார்கள்.
எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல நபிகளார் அவர்கள் கண்டிப்புடன் இருந்தார்கள் என்றால், ஒரு கூட்டத்துல நடந்து போனா கூட மக்கள் எழுந்து நின்று மரியாதை செய்வதை அவர்கள் வெறுத்தார்கள், அதை விரும்பவில்லை. அதனுடைய விளைவு அவர் உருவாக்கி சென்ற பின் சமுதாயம், அதிலே அலி என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் என்ன செய்வாராம், அவர் நடந்து போகும்போது புடை சூழ யாராவது வந்தாங்கன்னா ஒரு கிளைய உடைச்சி அல்லது ஏதாவது ஒரு கம்பு கீழே கிடந்தா அதை எடுத்து காலிலே அடிப்பார். ஏன் என் பின்னாடி இந்த மாதிரி படை சூழ வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆகவே ஒரு முறை பார்த்து பெருமானாரை பார்த்து ஒருத்தர் நடுங்கினார். நபிகள் நாயகம் அவர் பக்கத்துல போயிட்டு அவர் தோள் மேல கையை போட்டு, எதுக்குப்பா என்னை பார்த்து நடுங்குற? நான் ஒரு சாதாரண மனிதன், காய்ந்த ரொட்டி துண்டுகளை சாப்பிட்டு ஒரு தாயுடைய வயிற்றில் பிறந்த ஒரு சாதாரண மனிதன் அப்பனா என்னை பார்த்து ஏன் நடங்குற நீ அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆகவே படைத்தவனைத்தான் நாம் வணங்க வேண்டும். படைத்தவனுடைய கட்டளைகளுக்கு மட்டும்தான் கீழ்ப்படிய வேண்டும். ஆகவே படைத்தவனிடம் மட்டும்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆகவே பிரார்த்தனைகளை கேட்கின்ற சக்தி யாருக்கு உண்டு என்றால் படைத்தவனுக்கு மட்டும்தான் உண்டு. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் ஒரே நேரத்தில் பிரார்த்தனை செய்யும் போது இன்னாருடைய குரல், இன்னாருடைய தேவை, இன்னார் இவருக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கட்டு யாருக்கு தெரியும்னா படைத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். உயிரோட இருக்க நமக்கு கூட தெரியாதுங்க. அப்ப இறந்த போனவர்களுடைய பற்றி நாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அவங்க கிட்ட போகவே கூடாது. ஆகவே இது ஒரு இரண்டாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, யார் சுயமரியாதை இல்லாதவர்கள்? படைத்தவனை விட்டு படைப்புகளை வணங்குபவர்கள் சுயமரியாதை இல்லாதவர்கள். அடுத்ததாக தன்னைத்தானே தாழ்த்தி கொள்பவர்கள் சுயமரியாதை இல்லாத. இந்த குணங்கள் எல்லாம் இருக்கா பாருங்க. நேரம் முடிந்துவிட்ட காரணத்தினால் வரக்கூடிய காலங்களில் நான் இதனை குறித்து பேச ஆசைப்படுகிறேன். ஆகவே இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.